எத்தனையோ தலைவர்கள் என் உறவுகள் என்பார்கள். ஆனால் இன்றைக்கு இங்கே கூடியிருப்பதுதான் நம் இனத்தின் உறவுகள். ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் முதல் முதலில் சட்டசபையில் வெளிநடப்பு செய்து 2008 அந்த கருணாநிதி போட்ட தீர்மானத்தை எதிர்த்த ஒரே சிங்கமாக தான் நான் இங்கே பார்க்கிறேன். அதற்கு பிறகு 44 பேர் 44 பேர் போன வடிகட்டின முட்டாள்கள் ஒருத்தர் கூட இது வரைக்கும் அதை பேசல இந்த உள்ஒதுக்கீடை பத்தி. 2008 அன்றைக்கு ஒரே ஒரு பெண் அவருக்கு போராட்டத்திற்கு கை கொடுத்தது என்றால் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதருடைய பேத்தியாகி நான் தான். அன்றைக்கு இருந்த பெரும் தலைவர்கள் சக்திதாசன், சேப்பன், ஐயா ராஜாங்கம், வைபா அவர்கள் போன்றவங்க இறந்துட்டாங்க. இன்றைக்கு தம்பி ஆசி வந்திருக்கிறாப்புல, அண்ணன் சாத்தியாரு அன்னைக்கு இருந்தாங்க. அதுல சேக்குத்தா போன்றவர்களாம் இதுவரை யாருமே அதை பற்றி சிந்திக்கவில்லை. அன்னைக்கு 2008 என்ன நடந்தது, உள்ஒதுக்கீட்டை பத்தி இது நடக்கும், இது பறிபோகும் சொன்ன ஒரே தலைவர் டாக்டர் அவர்கள் தான். அப்ப எங்களுக்கெல்லாம் என்ன புரிதல் இருந்ததுன்னா, என்ன அதாவது பறையர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களுக்கெல்லாம், ஐயோ நம்மளை விட்டு இந்த சக்கிலியர் சமுதாயத்தை பிரிச்சிடுறாங்களே, நாங்க ஏன்னா நாங்க வருத்தப்பட்டது தென் மாவட்டங்கள்ல பள்ளர் சமுதாயமும் வட மாவட்டங்கள்ல பறையர் சமுதாயம் தான் இந்த சக்கிலியர் சமுதாயத்தை காப்பாத்துறோம், இனி இந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடுமேன்ற ஒரு காரணத்தோட தான் நாங்கெல்லாம் அன்னைக்கு அந்த போராட்டத்தை எதிர்த்தோம். அது தொடர்ந்து இந்த பாதிப்பு வந்து நாங்கெல்லாம் சிந்திச்சிருந்தாலும் மருத்துவர் தான், டாக்டர் அவர்கள் தான் வந்து இது வரைக்கும் போராடிட்டு வராங்க. நீங்க எல்லாம் அன்னைக்கு டிவியில டாக்டர் கூட என்னை பார்த்தப்ப யாரோ என்னமோ அது உண்மையாக உண்மையாக இந்த மக்கள் எல்லாம் கைது பண்ணது வேதனையோடு அன்னைக்கு நாங்க போராட்டத்துல இருந்தது மருத்துவரும் நானும். எல்லாரும் கேட்டாங்க இருக்க பறையர் சமுதாயத்தை சார்ந்தவங்களாம். இன்னொன்னு செல்வத்னர் ஐக்கிய முன்னணி செல்காஸ் யுனைடெட் ஃப்ரண்ட் வந்து செல்காஸ் ஃபெடரேஷன் தாத்தா ரெட்டமலையார் அவர்கள் கொண்டு வந்ததுதான்.
86 சாதியை ஒன்னா இணைச்சுதான் ஷெட்யூல் காஸ்ட்னு கொண்டு வராங்க. இங்க வரலாறை வந்து திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி இவங்க எடுத்துட்டு வந்தாங்க, அவங்க எடுத்துட்டு வந்தாங்க. இல்லை, தாத்தா ரெட்டமலையார் தான் இதை வந்து ஷெட்யூல் காஸ்ட்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகுதான் அண்ணல் அம்பேத்கர் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் ஷெட்யூல் காஸ்ட்னு பிரிக்கிறாங்க. இங்க தம்பி சொன்னது கூட, ஷியாம் சொன்னது கூட, திமுக மறைக்குது, நம்மளை மறைக்குது, மறைக்குது, மறைக்குது. ஆதி திராவிட மகாஜன சபை கொண்டு வந்தவங்க யாருங்க? இங்க இருக்க நம்ம கூட்டம் தான். பட்டிமலை அயோத்திதாசன், ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் அவருக்கு தோள் கொடுத்து நின்றவர் ரெவரண்ட் ஜான் ரத்தினம் என்ற பள்ளர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு தலைவர். அது அவரை கூட இன்னைக்கு மறந்துட்டாங்க. அதே போல எல்சி குருசாமி என்ற ஒரு சக்கிலிய தலைவர். அன்னைக்கு எல்லாமே நம்ம எல்லாம் ஒன்னா நின்னுதான் இடஒதுக்கீடு. இந்த திராவிட மாடல் கொண்டு வந்தது இல்ல இடஒதுக்கீடு. RS Bharathi வந்து நம்மளை விமர்சிக்கிறாருன்னு சகோதரர் சொன்னாரு விஸ்வநாதன் அவர்கள். RS Bharathi ஒரு முறை ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது வேங்கை வயல் பிரச்சனைக்கு 3 முறை அந்த மக்களோட போய் தனி நீதிபதி வச்சது இந்த தாத்தாவோட பேத்தி ரேவதி நாகராஜன் அவர்கள் தான். சரிங்களா? அந்த சிபிசிஐடி எவ்வளவு துன்புறுத்துறான், என்ன மாதிரிலாம் பண்றான்னு சொல்லிட்டு ஐநா வரைக்கும் நான் எல்லாருக்கும் தபால் தலை கொடுத்து நம்ம தபால் வெளியிட்டு தபால் அனுப்பி பிரதமருக்கு ஜனாதிபதி வரைக்கும் கொடுத்தோம். அதனால அந்த பால் பாண்டியன்ற டிஎஸ்பி, சிபிசிஐடி டிஎஸ்பி என்கிட்ட கையெழுத்து வாங்கி, அம்மா முதலமைச்சரோட ஆணை, அந்த அம்மா கிட்ட எல்லா ஆவணத்தையும் வாங்குங்க, தனி நீதிபதி கிட்ட கொடுக்கணும்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்துதான் அவங்க கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க. அப்ப 3 பேர் தான் அந்த மலத்தை கடுத்த கலந்த பையனுங்க 3 பேரு. அந்த முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்த 3 பேர்ல காந்தின்றவனோட பையன் தான் அந்த 3 பசங்க தான் 10ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்க தான் அந்த மலத்தை கலந்தாங்கன்னு எல்லா விவரத்தை கொடுக்குறோம். பிரஸ்ல கூட கொடுக்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்க மேல வருத்தப்படல. அதுக்கு முன்பு நரிக்குறவர் வீட்டுல போய் மலம்ன்ற மாமிசம் சாப்பிட்டார். நாடோடி, நரிக்குறவர்கள் நாடோடிகள், மண்ணை ஆள்பவர்கள், இந்த தமிழ்நாட்டை ஆள்பவர்கள் வந்தேரியான தெலுங்கர்கள். இந்த மண்ணின் மைந்தர்கள் நமக்கு இழைக்கப்படும் துன்பம் எவ்வளவு துன்பம். அப்ப முதலமைச்சர் சொன்னது பேட்டியில, நரிக்குறவர் வீட்டுல போய் சாப்பிட்ட மாமிசம் சாப்பிட்ட முதலமைச்சர் வேங்கைவயலுக்கு வந்து ஏன் ஒரு டம்ளர் மலம் தண்ணியை குடிக்க கூடாதுன்னு கேட்டேன்.
அதற்கு எங்கள் பகுதியில் இருக்க திமுக காரர்கள் கூட என்னை எவ்வளவு எதிர்த்தாங்க. ஒரு கூட்டத்துல பேசிட்டு அந்த நிகழ்ச்சியில இருந்து வெளியே வரும்போது RS Bharathi கிட்ட பத்திரிகையாளர் சொல்றாங்க, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அயோத்திதாசரோட பேசிட்டு, ஐயோ அந்த அம்மாவா, ஐயோ எப்ப பார் திமுக டேமேஜ் பண்ணுதுமா அந்த அம்மா, திமுக ஏங்க டேமேஜ் பண்றோம், எதிரி நீங்க, அதனாலதான் இதுவரை இந்த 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 தமிழ் சமுதாயத்தை சேர்ந்த இந்த மண்ணின் பூர்வகுடியான நம்ம எந்த அளவுக்கு இழிவுபடுத்த முடியுமோ பண்ணிட்டு வராங்க. தினந்தோறும் கொலைகள், தினந்தோறும் கொலை, சாதிய கொலை, ஆணவ கொலை, என்ன நினைச்சிட்டு இருக்கு இந்த அரசுன்னே தெரியல. திமுக வந்தாலுமே நமக்கு தான் எல்லா அவமானமும் இழிவும் உயிர்கள் போய் கொண்டிருக்கிறது. இந்த திமுக அரசு தான் உள்ஒதுக்கீடு குறிப்பா தெலுங்கர்களுக்கு தான் போயிட்டு இருக்கு இந்த 18%. செருப்பு தைக்கிற சக்கிலியனுக்கு இதுல ஒரு பயனும் இல்லை. அவன் சில காலம் மாறி தெலுங்கு கத்துக்கிட்டான், சரிங்களா? நாட்டை ஆள்பவன் இவன் உள்ஒதுக்கீடும் போய் பறி போய் அரசு அலுவலகங்கள்ல எல்லா இடத்துலயும் தமிழ் துறைகள்ல கூட தெலுங்கர்கள் தான் இருக்கிறாங்க. தம்பி சியாம் சொல்லும் போது இங்க மறைக்கப்படுறாங்கன்னு. தம்பி திருக்குறளே வந்து ஊவை சாமிநாதர் தான் இதை வந்து போற்றி பாதுகாத்து கொடுத்தாருன்னு சொல்றாங்க. அயோத்திதாச பண்டிதரோட பாட்டனார் கந்தசாமி அவர்கள்ட்ட இருந்த எல்லி பிரபு கிட்ட போய் தான் அந்த ஓலை சுவடி திருக்குறள் வந்தது. ஆனா மு. சாமிநாதர் ஐயர் ஒரு ஐயர்னா அவர் தான், அவங்கதான் அறிவாளி. இந்த மண்ணின் பூர்வகுடியில நம்ம இழிவானவர்கள். இது போல பல பிரச்சனைகள் நாம பிரிஞ்சிருக்கோம் சாதியால. இந்த 44 அடிமைகளும் திமுக அதிமுக தேசிய கட்சிகள்கிட்ட எப்ப எலும்புக்காக காத்து நிற்கும் கூட்டங்கள். இந்த மக்களை சிந்திக்கல. எவன் இவனுக்கு ஓட்டு போட்டாலும் அவனை சிந்திக்கிற ஜென்மங்களா இல்லை இவங்கெல்லாம், இவங்க இல்லை. நான் வந்து குறிப்பிடும் போது நிறைய நிகழ்ச்சிகள்ல சொல்லுவேன், இளவரசன் படுகொலைய கொலைய ஒரு பறையன் செத்துட்டான்னு பல்லரும் சக்கிலியரும் வேடிக்கை பார்த்தோம். சங்கர் படுகொலைய சக்கிலி இது ஒரு பள்ளர் இனத்தை சார்ந்த இறந்துட்டான்ட்டு பறையன சக்கிலியை வேடிக்கை பார்த்தோம். அதே மாதிரி கோகுல்ராஜோட படுகொலைய சக்கிலிய செத்துட்டாண்டு பல்லரும் பறையர் வேடிக்கை பார்த்தோம். ஆனா நம்ம 3 பேரும் சேர்ந்தா இந்த 3 உயிர்களை காப்பாத்தி இருப்போமா இல்லையா? இது போய் பறி போயிருக்குமா இல்லையா? நம்ம சேரக்கூடாது அப்படின்றதுதான்.
விஸ்வநாதன் அவர் சொல்றாங்க, நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும்னு. ஆட்சியை பிடிக்கணும்னா இடஒதுக்கீடு எதுக்கு? பூனா ஒப்பந்தம் எதுக்கு உண்டாச்சு? இன்னைக்கு நம்ம இங்க வந்து போராட வேண்டிய அவசியம் இல்லையே, நம்ம டெல்லியில வந்து போராட வேண்டிய அவசியம் இல்லை. 1931 வட்டமேஜை மாநாடுலயே சுதந்திர கொடுத்ததுக்கு தயாராயிட்டாங்க வெள்ளைக்காரன். அதை வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கபட நாடகம் ஆடி எரவாடா சிறையில காந்தி உண்ணாவிரதம் இருந்தது. அப்ப கொடுத்திருந்தா சென்னை மாகாணம் ஒரு பிரதமர், டெல்லி மாகாணம் ஒரு பிரதமர். சென்னைக்கு தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களும் டெல்லிக்கு காந்தியும் பிரதமராக வேண்டியது. ரெண்டு நாடா இருந்தா நாம இந்த இழிவு நாடு இருந்திருக்க மாட்டோம். பூனா ஒப்பந்தம் இருக்கும் போது எல்லா தலைவர்களும் வட்டமேஜை மாநாடு போயிட்டு வந்த ஏடி பன்னீர்செல்வம், ராமசாமி முதலியார், பொப்பிலி ராஜா, தாத்தா 4 பேர் தென் தமிழகம், அதாவது சென்னை மாகாணம், சென்னை நாட்டில இருந்து போறாங்க. அவங்க எல்லாம் வந்து பேசும்போது சொன்னாங்களா தாத்தா, இதற்கு சாட்சி எல்லாம் தாத்தாவோட பேரன் என்னோட அப்பா ஜெயகரன் அவர்கள் தான். ரொம்ப போராடுனேன், ரொம்ப கஷ்டப்பட்டு நான் போராடினேன், இந்திக்காரெல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்மளை ஏமாத்தி இந்த வேலையை பண்ணிட்டாங்க. பூனா ஒப்பந்தம் செய்தவர்களை நான் நிந்திக்கிறேன். நீங்க வரலாற்றுல மாத்திருக்காங்க. பூனா ஒப்பந்தத்துக்கு காந்தியோட மனைவி தாத்தா கிட்ட தான் கையிருந்து கேட்டிருக்காங்க. முதல் கையெழுத்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடையதும் இறுதி கையெழுத்து தான் தாத்தா. தாத்தா போடவே மாட்டேன், அங்கே அம்பேத்கர் சாகட்டும், இங்க நான் சாகுறேன், நான் பெற்று தந்த சுதந்திரம் இருக்கணும்னு சொல்லிட்டு தாத்தா இறுதி வரை கையெழுத்து போடாதவர். இதெல்லாம் வரலாற்றுல மறைக்கப்பட்டுதான் நாம இன்னைக்கு டெல்லியில வந்திருக்கோம். நம்மளோட போராட்டங்கள் சென்னையிலேயே முடிஞ்சிருக்கோம். நம்ம வந்து நல்ல செழிப்பா இருந்திருக்கோம். இடஒதுக்கீடு கூட தாத்தா ரெட்டமலையார் அவர்கள் கேட்டது 1924ல தீண்டாமை தடுப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. இடஒதுக்கீடு இந்த பட்டியல் சமுதாயத்துக்கு மட்டும்தான், செல்காஸ்ட் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னாங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் இவங்க பட்டியல் பிரிவுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதை கேட்டு எனக்கு கொடுக்கலன்னும் போதுதான் நான் என்னோட சட்ட அமைச்சர் பதவி கூட துறக்கிறேன் அப்படின்றாங்க. தாத்தா அவர்கள் கனவு இடஒதுக்கீடு 100% முழுமையா நமக்கு தான், மீதி நம்ம இந்த பட்டியல் சமுதாயத்துக்கு போக தான் மற்றவங்களுக்கு இருந்ததுதான் இந்த திராவிட அரசு, தேசிய அரசுகள் நம்ம வந்து ஏமாற்றி பேச்சு நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த அந்த அம்மா பேச தெரியலன்னா கூட நம்ம ஒன்னா இணையணும்னு சொன்னாங்க. கண்டிப்பா உள்ளாட்சி பிரதிநிதிக்குள்ள நம்ம தான் நிக்கணும், நம்ம தான் நிக்கணும்.
நானே இன்னைக்கு பார்த்தது, வண்டியில 2 நாளா பார்த்தது, தென் மாவட்டங்களிலும் வட மாவட்டத்திலும் இந்த பிரிஞ்சிருந்த நம்ம கூட்டத்தை பள்ளர் பறையர்ன்று பிரிஞ்சிருந்தவங்கள ஒன்னா சேர்த்து அந்த பயணம் ஒரு இன்பமான பயணமா நான் 2 நாளா நான் அனுபவிச்சேன். அந்த தொடர்ந்து நம்ம வந்து பயணிக்கணும், ஒன்றை இணையணும். கண்டிப்பாக 44 தொகுதியிலும் நாம வெற்றி பெறணும். அதுதான் தாத்தா ரெட்டமலையாரோட கனவு. அப்பவே தாத்தா பூனாவை போயிட்டு வந்த பிறகு, வட்டமேஜை மாநாடு போயிட்டு வந்த பிறகு தேர்தலில் தாத்தா வருத்தப்பட்டு சொல்றாங்க, நான் எதுக்கு இடஒதுக்கீடு கேட்டு நான் பெற்று தந்த சட்ட தொகுதிகளை, சட்டமன்ற தொகுதிகளை, ஆனா இதெல்லாம் போய் காங்கிரஸ்ல போய் பிச்சை எடுக்கிற சீட்டுக்கு அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காங்க. அந்த நிலை இல்லாம அந்த அம்மா வருத்தப்பட்டாங்க இல்லைங்களா. எங்க பணம் உண்மையில போராட்டம் அன்னைக்கு நான் பார்த்தேன். மருத்துவர் டாக்டர் அவர் சொன்னது, 7ஆம் தேதி நீங்க எல்லாமே ஒரு இராணுவ படம் மாதிரி வரணும், சென்னையில சங்கமிக்கணும் வரணும்னாரு. அதே மாதிரி நீங்கெல்லாம் இராணுவமா தான் வந்திருந்தீங்க எல்லாருமே. அந்த இடத்துல ஒரு இராணுவ தளபதியா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போல் பார்த்தேன் நான் அவரை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அவ்வளவு பிடிக்கும். எங்க அப்பா காந்தியை வந்து அவ்வளவு எதிரி மாதிரி எங்களை குழந்தையிலிருந்து வளர்த்தாங்க. அந்த ஒரு போர்ப்படை தளபதியா தான் நம்ம பார்க்கணும். கண்டிப்பா இந்த இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடுக்கு நாம எல்லாம் ஒன்றிணைந்து வென்றெடுப்போம். 44 தொகுதிகளையும் பட்டியலினமாக நாம தமிழர்கள், நாங்க தான் இந்த தமிழ் மண்ணின் பூர்வகுடிகள் என்று யார் யாரோ ஆட்சி அதிகாரம் கேட்கிறான், நாங்க சொன்னாதான் நீ ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்றத நாம உறுதி ஏற்றுட்டு போகணும். வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து மருத்துவர் டாக்டர் கூட சேர்ந்துட்டு இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் எல்லாரும் ஒருங்கிணைக்கும் போது பழைய சமுதாயத்துல நிறைய பேர் வரல. ஆனா நான் பேசாதவர் தான் செய்யூர் மோகன் அவர்கள் இங்க வந்திருக்காரு. என்னை கேட்டாரு, கைதாகும் போது நீ சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேனே அக்கா, ஏன் நீங்க சொல்லலைன்னு, வாங்க அப்படின்னு. அவரும் பெரிய உடம்பு முடியலன்னா கூட அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டாங்க. இன்னொன்னு பேராசிரியர் கதிரவன் அவர்கள், அவர் வந்திருக்காரு. விமர்சனம் செஞ்ச மற்ற பறவர்கள் வரலன்னா பரவாயில்ல, இருக்கிறவங்க வீரியமா இருந்து இது வேலை செய்து நம்மளுடைய உரிமை வென்றெடுக்க வேண்டும். அனைவருக்கும் வாழ்த்து கூறி நன்றி.